ஹாய். அந்த இது என்ன வீடியோன்னு பாக்குறீங்களா? நாங்க
அதுக்கப்புறம் நான் திரும்பிக்கிறேன்.
வந்து இன்னைக்கு வந்து கொரோனா இல்ல, இங்க சென்னையில வந்து புயல்னால எங்களுக்கெல்லாம் ஷூட்டிங்கும் இல்ல, இவருக்கு ஸ்கூல் இல்ல, யாருக்கும் வேலை வெட்டி எதுவுமே இல்ல. வெளியில வெறும் மழை தண்ணி எல்லாம் பயங்கரமா இருக்கிறதுனால நாங்க உள்ளே வந்து என்னது you know பிளிப்கார்ட் விளையாட போறோம்.
You know Flipkart விளையாட போறோம்.
வாங்கிட்டு வந்திருக்கோம். இது நேத்தே பிள்ளைக்கு தெரிஞ்சு வாங்கிட்டு வந்துட்டாப்புல இருக்குத. ஓபன் பண்ணி நாங்க இதை விளையாட போறோம்.
சரி, அப்புறமேட்டு
புயல் பேரா
ஆமா, இன்னைக்கு வந்து வருதுல ஒரு புயல், அந்த புயலோட பேர் என்னது சொல்லுங்க?
அது வீடியோ காமிக்க பேசுறது.
யாருக்கு தெரியும்?
அது சொல்லு, பெண்களா?
ஃபெங்கல், ஃபெங்கல், ஃபெங்கல் புயல்.
செங்கலா? பெண்கள் புயலா? பெண்களுக்கு பெண்களா?
FENGAL தானே? ஃபென், ஃபென், ஃபெங்கல். இதுல ஆமாமா, ஆரஞ்சு பச்சை எல்லாம் தான் ஒரு
ஏன்டா அப்படி அக்கிரமம் பண்ற? ஏதாச்சும் உட்காந்து கொண்டு திட்டினா வேற ஆடியன்ஸ் வேற கோவம் வருதுடா. என்னதான் பண்றதுன்னு தெரியல.
ஏன் மாமா திட்டிட்டே இருக்கீங்க?
மாமா பண்றது பாருங்க குழந்தைகளாட்டம்.
சரிம்மா, இன்னைக்கு வந்திருக்கேன் அந்த புயலோட பேர் என்னது சொல்லுங்க?
இப்பதானே பெண்கள் நீங்க. சரி, பெண் எது
ஃபென். அது கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க, ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க கரெக்டா.
தெரியாதனமா வீட்டுல படிக்க வச்சுவீங்க, படுத்துற இம்சை தாங்க முடியல சார்.
அண்ட் இப்போ உங்களுக்கு தெரியாதுல்ல, கேம் வச்சாங்களா டிஜிட்டல் டீம்ல இருந்து வந்து இந்த ரெண்டு போட்டோவை இது மேட்ச் பண்ணி ஒரு பேர் சொல்லணும்னு இருந்தாங்களா? அவங்க பார்த்து இங்கிலீஷ் பேரா சொல்றாங்க.
இங்கிலீஷ் பேரா சொன்னா எனக்கு தெரியுமா? என்ன குட்டி ஸ்டார், என்னது லிட்டில் ஸ்டாரு, அப்புறம் சூப்பர் ஸ்டார் கூட சூப்பர், ரெட் புல்
லிட்டில் ஸ்டாரு, அப்புறம் வந்து அப்புறம் ரெட் புல்லு, ரெட் கலர் காமிச்சிட்டு புல்ல வந்து காமிச்சாங்களா? அம்மாக்கு எதுவும் புரியல.
புல் வந்து மாடையை கட்டினாங்க. ரெட்டுக்கும் சிரிச்சு நான் வந்து இதுக்கு சிகப்பா இருக்கு, வந்து என்ன மாடை காட்டுறாங்க, நம்ம புரியாது பண்ணுவோம். இவ எல்லாத்துக்கும் கரெக்டா ஆன்சர் பண்ணிட்டான். நான் தான் தோத்து போனேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
உள்ளையா
இருங்க இருங்க, ஒரு ஒருத்தர் கார்டை காமிச்சாங்க.
எனக்கு வந்திருக்க கார்டு
இதான் என்னோட கார்டு.
பாத்துட்டாரா? பாருங்க, இதுதான் எனக்கு வந்திருக்கு. சிவாக்கு
பரவாயில்ல, சொல்லுங்க. ம்.
இதுக்கு ஏதாவது சொன்னாலும் சொல்லுவீங்க, படிக்கிற பையனை உட்கார வச்சு கார்டு விளையாட வைக்கிறீங்க அப்படின்னு. இது வந்து ரம்மி எல்லாம் கிடையாது, ஜாலியா கார்டு குறையிற வரைக்கும் விளையாடுவான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து படிக்கிற பசங்க லீவ்ல என்ன பண்ணுவாங்க, அதிகமா போன் தான் நோண்டுறாங்க. நம்ம பிள்ளைகளை உட்கார வச்சு விளையாண்டோம்னா எப்படி அந்த போன் விளையாடுறத விட்டு நம்ம கூட சேர்ந்து சந்தோஷமா விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதை கடைபிடிங்க மக்களே.
ஆமா.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கேம் ஸ்டாப் பண்ணுவீங்க.
கொலகார குடும்பம்.
நான் +1 போட்டிருக்கேன். நீ என்ன போடுற மாமா?
நானும் +1 போடுறேன்.
நீ போட போறியா இப்ப +1?
போடுற அவங்க அம்மாக்கு கார்டு எடுக்கட்டும்.
போட போகிறேன், எடுக்க போகிறேன்.
வாய் ரொம்ப வாயாடும். ஏன்டா ரெண்டு கார்டு எடுத்து இப்போ?
+1 +1.
ஏய்
நான் எடுத்துட்டு ஒண்ணு ஃபைன் கார்டு எடுத்துக்கோ ரெண்டு. முடி.
இப்படிதான் மேடம் பண்ணுவாங்க அக்கிரமம். இவ இந்த அக்கிரமம் பண்ணதுனால இவ கேம நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம்.
Thank you very much.
அதனால நீயே விளையாடு.
சரி விளையாடு.
Green green.
Green போடு.
Green.
ம்
அதை போட மாட்டேன்,
ஏண்டா ஃபைன் கார்டு கூட எடுத்துட்டா கூட கிரீன் இல்லையாடா?
போட மாட்டேன். அது இந்த கேம் நான் போடவே மாட்டேன்.
திருப்பிக்கோங்க.
இப்ப இந்த கார்டு போட்டா நம்ம திருப்பிடணும். திருப்பி இந்த பக்கம் விளையாடணும். இப்ப ப்ளூ.
கிரீன்னா கிரீன் கலர்ல போடணும்.
இப்ப யார் போடணும்?
நான் தான் போடணும்.
கிரீன் கலர்.
அந்த கார்டையும் திருப்பிடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களே விளையாடுங்க ஃபேன்ஸ்.
நீ போடுங்க மேடம். நீங்களே விளையாடுங்க.
மறுபடியும் நானே விளையாடணுமா?
ஓ, பிளான் பண்ணி விளையாடுறீங்களா? ஆறு போடுப்பா. ஆரஞ்சு கலர் இருந்தா போடுப்பா. இந்த கலர் இல்லாததுனால நம்ம கலர் எடுத்துக்குவோம்.
இருப்பா.
உங்கள்கிட்ட அந்த கலர் இருக்குமே, போடலாமே.
இருக்கா?
ஏன் கேட்டா அந்த கலர் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா நம்ம குட்டியா இருக்கனால அவர் வளர்த்தியா இருக்காருல, எட்டி பாக்குறாரு.
இப்படி எட்டி பாத்துறாரு.
அடுத்தவங்க காடை பார்க்கவே கூடாது தெரியுமா?
அடுத்தவங்களோட கார்டை பார்த்தாதான் இந்த கேமை வின் பண்ண முடியும்.
அதுக்காக இப்படி அப்படிலாம் பார்க்க கூடாது.
அப்படி பார்க்க சைடில் பார்த்து என் கண்டுபிடிச்சாரு.
சைட்ல பார்த்து கண்டுபிடிக்கிறாங்க. நீ போடு.
என்ன ரொம்ப யோசிக்கிறா.
8
8டா போடு. 8 ப்ளூ
திருப்பிடலாம்.
பஸ்ஸா இருந்தான்னு வச்சுக்கோங்க, எல்லாத்தையும் எடுத்துப்பான்.
வயலட்
தொப்பு தொப்பு தொப்பு.
Violet violet.
Violet
violet
இது கலர் சேஞ்ச்.
அம்மா சொல்லுவாங்களே பிங்குனா
பிங்க்னா பிங்க் பிங்க்
வயலட்
போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லையா?
இருந்தாதான் போடுவேன். நான் கார்டு எடுத்திருக்கேன் மேடம். ஐயால இப்ப திருப்பிட்டோம்.
என்னப்பா
திரும்ப பாத்துக்கணும். இதா இருக்கு.
நல்ல வேலை பார்க்காத.
போடலாமா?
போடுங்கப்பா.
செல்லமா
இப்படிதான் மேடம்
பார்த்துக்கோங்க.
ஆத்தா அவன் மகனும் இதே
பண்ணுவாங்க. வைலட்டு இல்ல மேடம், என்கிட்ட நம்ம வைலட்டு இல்லை.
Done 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 done.
+2 சேஃப்டிக்கு வச்சிருக்கோம்.
என்ன கலர் அது?
எனக்கு சாதகமாக வந்ததுதான். மிக்க நன்றி.
யூனோவா?
யூனோவா?
ஏய் இரு, நீ you know சொல்லவே கிடையாது.
இப்பதான் யூனோவே சொல்ல போறாரு. ஏன் பாத்துறீங்க? இப்பதான் ரெண்டு கார்டுல இருந்து ஒரு கார்டா இருக்கும்.
You know
you know போட்டா இருப்பான். போடுற போறோம்.
+2 வச்சிருக்கியா? வச்சிருக்கியா +2?
எங்க இல்ல, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. +2 இல்ல, +3 இல்ல, எதுவுமே இல்ல.
அது எப்படி அவர் இது பண்றது?
திருப்புங்க.
என்னைய போட்டு தள்ளுறதுக்கு ஐடியா பண்றீங்களா?
இப்ப நான் தான் போடணும்.
போடு.
கலர் என்ன சொல்ல?
பச்சைமா ஆறுமா பச்சையே போடுங்கம்மா.
அவர் ஜெயிச்சாருன்னா பச்சை போட்டவங்களுக்கு அடி விழுவுங்க.
நான் போட போறேன் ஃப்ரெண்ட்.
இல்ல,
ரெட்டு
கலர் கார்டு எடுத்திருக்காரு.
வின்.
என்ன பண்ண போற? ஜெயிச்சிட்டு கார்டு எடு திரும்ப.
நான் அடுக்கிறது என் வேலை. முன்னாடியே ஜெயிச்சுட்டு கார்டை இறக்குறது.
நாங்க வந்து டீம் போட்டு விளையாடுவோம். நாங்க ஜெயிச்சுட்டா நீங்க ரெண்டு பேர்ல யார் ஜெயிச்சாலும் டீம் தான்.
சரி சரிப்பா, அடுத்த மேட்ச் ஆடுங்கப்பா நீங்க.
என்ன கலர்ப்பா?
ஆனா நான் ஜெயிக்கவே கூடாதுங்க. இந்த ரெண்டு பேருமே பயங்கரமான ஆளுங்க, மோசமான ஆளுங்க. என்ன சொன்னீங்க?
ரெட்டு சொன்ன மேடம்.
ரெண்டு போடுங்க.
உங்ககிட்ட இல்லையா?
ஓ போடு சுதா.
ரெட் இல்லையா உங்ககிட்ட? அவன் எதுக்கு கார்டை சேர்க்கிறான்?
ஏன் கார்டை இறக்கு?
சுதா
இவனும் வருஷனும் ஒரு விதமானவங்க. 6 9
ஒரு விஷயம் மேல ரெண்டு விஷயம்.
You know அவன் தான் எடுப்பான். ஏய் இங்க இன்னொன்னு பண்ணுவாங்க. இவர் வந்து என்ன பண்ணுவாரு, பிளஸ் பை எடுத்து ஒளிச்சு அவன்கிட்ட கொடுப்பாரு.
இங்க நாங்க
இவன் என்ன பண்ணுவா?
என்கிட்ட எந்த கார்டுமே இல்ல, எந்த கார்டுமே இல்ல.
எங்க எந்திரி காட்டு, எந்திரி. ஏய் காட்டு, இது என்ன காட்டுறாது?
இது இந்த பிள்ளை கையில இருந்து விழுந்த கார்டு.
ஏ நடிக்கிறீ.
இப்ப எதிரி போக விழுந்த கார்டு.
இப்ப இப்படி காமிச்சிட்டு இருக்க.
இன்னொன்னு பண்ணுவாங்க. இவன் என்ன பண்ணுவா, பிளஸ் பையா தூக்கி அங்கே கொடுக்கறது. ஏய்
எதுவுமே கொடுக்கல, மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அதுக்குதான் இப்ப சொல்லிட்டு இருந்தியாடா ஒரு பிளஸ் பை கூட வரலன்னு.
சரி நான்
அதுதான் வரல.
சரி ஒரு நிமிஷம் இருங்க. நான் இப்ப கார்டு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் இங்க இருந்து.
இது
கொலை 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 கொலை.
ஐயோ எல்லாம் நொறுங்கிடுச்சு. ஐயோ எல்லாம் நொறுங்கின சவுண்ட் கேக்குது.
இல்ல, கொரக்கணும் சவுண்ட் கேட்டுச்சு.
இல்ல ஏய் திருட்டு பயல, உன்னையா இப்பதான் அடி வாங்க போறான்.
ஏ நான் எதுவுமே பாருங்க, இந்த கேம் வந்து ரொம்ப நேரம் போய்கிட்டே இருக்கும்.
யாருக்கு மாதிரி அப்பா இல்ல
ஆனா பார்த்தா பாப்பா கையில 4 கார்டு இருக்கு, அவங்க கையில ஒரு 6-7 கார்டு இருக்கு, தம்பி கையில ஒரு 15
அவன் போட்டான்.
நான் தான்
கார்டு இருக்கு.
No no no.
ஆனா இதுல யாரு வின் பண்றாங்க அப்படின்றது இதுல எதுவுமே கணிக்க முடியாது. ஆனா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க யாரு இதுல வின் பண்ணுவாங்க அப்படின்ட்டு.
நியாயமா சொல்லுங்க. யார் நியாயமா விளையாண்டாங்களோ அவங்க வின் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்க, சரியா?
அப்படின்னு பார்த்தா பாப்பா தான் வின் பண்ணும் எனக்கு தோணுது.
இவங்களா நினைக்கிறாங்க. இன்னொன்னு நீங்க மறக்காம எங்க லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க.
ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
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 பாய்.